ನಮಸ್ಕಾರ. ಆ, ನನಗೆ ಕನ್ನಡ ಅರ್ಥಮಾಗದೆ, ಆದರೆ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಬರಲೆ, ಕ್ಷಮಿಸಿ. ನನಗೆ ಈ ಸ್ಟೇಜ್ ಮೇಲೆ ನಿಲ್ಲೋಕೆ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟ ಕಲೈಪುಲಿ ಎಸ್ ದಾನು ಸರ್ ಮತ್ತು ಅಭಿನಯ ಚಕ್ರವರ್ತಿ ಕಿಚ್ಚ ಸುದೀಪ್ ಸರ್ಗೆ ಧನ್ಯವಾದಗಳು. ಮತ್ತು ಆ, ನನಗೆ ಇಬ್ಬರು ಲೆಜೆಂಡ್ ಕೆಲ ಜೋದ ಕನ್ನಡ ಮೂವಿ ಮಾಡುವ ಭಾಗ್ಯ ಕೊಟ್ಟ ದೇವರಿಗೆ ಧನ್ಯವಾದಗಳು. Max movie emotional action thriller movie, ಒಂದೇ ರಾತ್ರಿಯಲ್ಲಿ ನಡೆಯುವ ಕಥೆ. ಆ, ಈ ಮೂವಿ ಕಿಚ್ಚ ಸರ್ ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் ரொம்ப கொத்து. அஹ், நான் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, ரெண்டு வார்த்தை தமிழில் பேசிக்கிறேன். அஹ், தானு சார் வந்து எனக்கு அப்பா மாதிரி, அஹ், சுதீப் சார் வந்து எனக்கு அண்ணா மாதிரி. ஸ்பாட்டில் நான் அப்படி தான் இருந்தேன். என்னை வந்து அவர் வந்து ஒரு பையன் மாதிரி பார்த்துக்கிட்டாரு. சுதீப் சார் வந்து என்னை தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாரு. அதனால தான் இந்த இடத்துல நான் இருக்கேன். அஹ், சுதீப் சார் மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணுற பாக்கியமும், அஹ், தானு சார் மாதிரி ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கு படம் பண்ணக்கூடிய பாக்கியமும் எனக்கு அமைஞ்சது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் லைஃப்பில் இந்த நிமிஷம் ரொம்ப சந்தோஷமான நிமிஷம். Thank you, thank you all.
Thank you so much ಡೈರೆಕ್ಟ್ರೇ. The way you spoke Kannada, ಒಂದೊಂದು ಮುತ್ತುಗಳನ್ನು ಅಷ್ಟು ಮುದ್ದು ಮುದ್ದಾಗಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರು. Thank you so much for your kind effort sir.
Thank you.
ದಯವಿಟ್ಟು ಅದಕ್ಕೊಂದು ಚಪ್ಪಾಳೆ ಬರಲೇಬೇಕು. Thank you so much sir. ಇನ್ನೆರಡು ಸಿನಿಮಾ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಫುಲ್ ಕನ್ನಡದಲ್ಲಿ ನನಗಿಂತ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾರೆ ಅವರು.
கண்டிப்பாக.
ಓ, thank you.